அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort. 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு தலையங்கம் நிகழ்ச்சியில அரசியல் விமர்சகர் ஊடகவியலாளர் சவுக்கு சங்கர் மீதான அடுத்த குண்டாஸ் வந்து போடப்பட்டிருக்கிறது. அந்த குண்டாஸ் மீதான பலவிதமான பார்வைகளை வந்து பலரும் முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த வழக்கினுடைய தன்மை எப்படி இருக்கிறது, ஏன் இந்த குண்டாஸ் வந்து மீண்டும் வந்து ஒரு பேசுபொருளாக உருமாறி இருக்கிறது, இதன் பின்னால் இருக்கக்கூடிய விவகாரங்கள் என்னென்ன அப்படின்னு பேசப்படுகிறது அப்படிங்கிறத குறித்து தான் நாம இன்னைக்கு தலையங்கத்தில் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள பயணிக்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
Savukku Shankar மீது மீண்டும் குண்டாஸ் வழக்கு வந்து போடப்பட்டுச்சு. தேனியில கஞ்சா வைத்திருந்த வழக்கில் யூடியூபர் சவுக்கு சங்கர் மீது குண்டர் சட்டம். தற்போது சவுக்கு சங்கர் மதுரை மத்திய சிறையில் உள்ள நிலையில் குண்டர் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு அப்படின்னு நேற்று இரவு செய்தி வந்து எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு நம்ம அதை பற்றி பேசுகிறோம். காரணம் என்ன அப்படின்னா, இன்றைக்கு அவர் வழக்கறிஞர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தகவலை கொடுத்துருக்கிறாரு. அந்த தகவல் மற்றும் சவுக்கு சங்கருடைய ரெஸ்பான்ஸ் டுவர்ட்ஸ் the media, அவர் வந்து வெளியில் கொண்டு வரும்போது அவர் என்ன பேசினாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒரு பலவீனமான அரசு என்னை கண்டு அஞ்சுகிறது அப்படிங்கிற தொனியில் அவருடைய பதிலுரை அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கிறது. அதன் காரணமாகத்தான் என் மீது தொடர்ந்து பொய் வழக்குகள் புனையப்பட்டுச்சு. தற்போது குண்டர் சட்டமும் வந்து போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடிப்படையில் குண்டர் சட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சமூகத்தில் இவர்களால் ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படணும், புரியுதுங்களா? இவங்க வந்து ஒரு மோசமான ஒரு பேர் வழிகளாக இருக்கணும், இவர்களால் பொது அமைதிக்கு வந்து குந்தகம் நேரிடணும். இப்படியெல்லாம் இருந்தாங்க அப்படின்னா அவர்கள் மீது உடனடியாக குண்டர் சட்டத்தை வந்து பாய்ச்சுவாங்க. அதே போல் கஞ்சா, போதை போன்ற புகையிலை பொருட்களை வந்து பயன்படுத்தி விற்பனை செய்பவர்கள் மீதும் கூட அதை வந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிற சட்ட வழிமுறை இருக்குன்னு சொல்கிறாங்க. நம்ம டீப்பாக அதுக்குள்ளே போக முடியாது, அந்த நுணுக்கங்கள் தெரியாதன் காரணமாக. ஆனால் அதுவும் இருக்குன்னு சொல்கிறாங்க. எனவே இந்த அடிப்படையில் தான் வந்து இவர் மீது குண்டாஸ் போடப்பட்டிருக்கு. எந்த அடிப்படையிலனா அப்படின்னா, கஞ்சா வைத்திருந்தார் அப்படிங்கிறதுக்காக போடப்பட்டுச்சுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வழக்கறிஞர் தரப்பில் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே இந்த கஞ்சா வழக்கில் அவருக்கு பிணை வழங்கப்பட்டு விட்டது.
பிணை வழங்கப்பட்டு விட்ட ஒரு வழக்கில் மீண்டும் நீங்கள் வந்து ஒரு குண்டாஸ் போடணும் அப்படின்னா அதுக்கு டெக்னிக்கலாக நிறைய வேலைகள் செய்யணும். ஆனால் அந்த வேலைகள் எதையுமே செய்யாமல் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு, காழ்ப்புணர்வோடு, பழிவாங்கும் நோக்கத்தோடு தான் இந்த குண்டாஸ் சட்டத்தை, குண்டாஸை மீண்டும் சவுக்கு சங்கர் மீது பயன்படுத்தி இருக்கிறது தமிழ்நாடு காவல்துறை அப்படின்னு அவருடைய வழக்கறிஞர் வந்து பேசியிருக்கிறார். அவர் என்ன சொல்ல வராருன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த முதல் போடப்பட்ட குண்டாஸே வந்து ஏற்கனவே நீதிமன்றத்தால் நீக்கப்பட்டது, நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டது. பிறகு குண்டாஸ் உடைந்து விட்டது அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்தடுத்து பல வழக்குகள்ல இருந்து ஒரு வெளியே வந்துகிட்டு இருந்தார் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஒவ்வொன்றா வந்து ரிலீஃப் கிடச்சிக்கிட்டு இருந்துச்சு அவருக்கு. பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக தமிழ்நாடு முழுக்க ஒரு 17 வழக்குகள் இருக்கிறது. அந்த 17 வழக்குகளையும் ஒற்றை வழக்காக மாற்றக்கோரிய ஒரு மனுவினை அவருடைய தாயார் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வந்து மனு தாக்கல் செய்த போது 3 வார காலம் வந்து தமிழ்நாடு அரசுக்கு வந்து அவங்க வந்து நேரம் கொடுத்துருந்தாங்க. அந்த 3 வார காலம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத காரணமாக காட்டி உடனடியாக உச்சநீதிமன்றத்திற்கு அவருடைய தாயார் சார்பாக மற்றும் ஒரு மனு வந்து செல்கிறது. உச்சநீதிமன்றத்தில் கூடிய விரைவில் வரப்போகுது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாரு. எனவே இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் உச்சநீதிமன்றம் வரைக்கும் போயிடுச்சு அப்படின்னா நிச்சயமாக அவருக்கு வந்து ரிலீஃப் கிடைச்சிடும் அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு காவல்துறைக்கும் நல்லாவே தெரியும். அதன் காரணமாகத்தான் தற்போது வெளில வந்துட்டார் அப்படின்னா மீண்டும் சிக்கலாக உருமாறுவார். அதன் காரணமாக மீண்டும் ஒரு குண்டாசை போடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு குண்டாசை தமிழ்நாடு காவல்துறை சட்டத்துக்கு புறம்பாக பயன்படுத்தி இருக்கிறதாக அவருடைய வழக்கறிஞர் வந்து குறிப்பிட்டு பேசியிருக்கிறாரு. இந்த பேட்டி அப்படிங்கிறது கொஞ்சம் வைரலாகவும் பரவி கொண்டிருக்கிறது. இதற்கு நடுவில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தைகள்லாம் ரொம்ப முக்கியமான வார்த்தைகளாக நம்ம வந்து பார்க்கிறோம், சொற்களாக பார்க்கிறோம். என்ன அப்படின்னா, ஒரு தனி மனிதர் ஒரு பேட்டியில பெண் காவலர்களை கொச்சைப்படுத்தி பேசியிருக்கிறார். அந்த பேச்சை யாருமே வந்து ஏற்கலை. அந்த பேச்சு தவறான பேச்சு அப்படிங்கிறதுல எல்லோருக்குமே வந்து ஒரு கருத்து உண்டு. ஆனால் அந்த பேச்சுக்காக நீங்கள் வந்து ஒரு வழக்கு போட்டீங்க, அதற்காக நீங்கள் சிறைப்படுத்துனீங்களா சரி. அதன் பிறகு கஞ்சா வழக்கில் உண்மை இருக்குன்னு நீங்கள் சொல்றீங்க, அதற்காக சில பண்ணீங்க அப்படிங்கிறது சரி. ஆனால் மீண்டும் மீண்டும் குண்டாஸ் போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு தனி நபரை பார்த்து பயமா, அச்சமா, நடுக்கமா அப்படிங்கிற கேள்விகளைத்தான் அவருடைய வழக்கறிஞருடைய பேச்சு எழுப்புகிறது. அடிப்படையில் அவர் என்ன கேட்க வர்றார் அப்படின்னா, ஜெயிலில் வச்சு நீங்கள் கொன்றுவா முடியும்? அப்படியா பண்ணிட முடியும்? தூக்கு தண்டனை அல்லது மரண தண்டனை தொடர்பான ஒரு வழக்குனா நீங்கள் சொல்கிறத பற்றி யோசிக்கலாம். அதிகபட்சமாக உங்களால் 5 ஆண்டுகளுக்கு மேலே சிறைப்படுத்தவே முடியாது இது போன்ற வழக்குகளில். அப்போ 5 ஆண்டுகள் கழித்து வெளியே வந்தாலும் இதே சவுக்கு சங்கர் எப்படி இதே போல பேசி கொண்டிருந்தாரோ அதே போல தான் மீண்டும் மீண்டும் பேச போறாரு. தவறுகள் இருந்தால் திருத்திக் கொள்ள போறாரு. ஆனால் நீங்க எப்படி அவருடைய குரல் வலையை நசுக்க முடியும், நெரிக்க முடியும் அப்படிங்கிற கேள்விகளை எழுப்புகிறார் அவருடைய தரப்பு வழக்கறிஞர். மிக குறிப்பாக அவர் பேசும்போது நீதிமன்றம் காவல்துறைக்கு தக்க பாடத்தை புகட்டப் போகிறது அப்படின்னு சொல்றாரு. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, ஏற்கனவே இந்த குண்டர் சட்டத்தை குறித்து ஏற்கனவே தமிழ்நாடு அரசில் வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு முன்னாடியே இதே ஆட்சி காலகட்டத்தில் கடந்த 3 ஆண்டுகளில் குண்டர் சட்டங்கள் அதிகமாக போடப்பட்ட ஒரு மாநிலங்களில் தமிழ்நாடும் ஒன்று. இந்த விவகாரத்தை புள்ளி விவரங்களோட அறப்போர் இயக்கம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பற்றி பேசியும் இருக்கிறாங்க. நம்முடைய ஊடகத்தில் அதை பற்றி ஒரு காணொலியும் இருக்கிறது. குண்டர் சட்டத்தை அதிகமாக இவங்க போடுவாங்க. அதன் பிறகு நீதிமன்றத்தால் பெரும்பாலான குண்டர் சட்டங்கள் நிராகரிக்கப்படும். எல்லாமே ஒரு தேவையற்ற குண்டர் சட்டமாக வந்து மாறிப்போகும். அதற்கு ஒரு பெஸ்ட் உதாரணம் அப்படின்னா, திருவண்ணாமலையில் மேல்மா கிராமத்தில் சிப்காட் அமைவதை எதிர்த்து விவசாய பெருங்குடி மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய வகையில் பச்சை பசேல் என்று இருக்கக்கூடிய அந்த வயல்வெளிகளை அழித்து நாசமாக்கி அதன் மேலே நாங்கள் சிப்காட்டு கொண்டு வரணுமா, திமுக அரசு கொண்டு வரவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி பல நாட்களாக தொடர்ந்து போராடி கொண்டிருந்த பெருமக்கள் தான் மேல்மா கிராம விவசாய பெருங்குடி மக்கள். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அதில் போராடி கொண்டிருக்கக்கூடிய தோழர்களில் ஒருவரான மரியாதைக்குரிய தோழர் அருள் ஆறுமுகம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த திமுக ஆட்சி அமைவதற்கு முன்னாடியே திமுகவுடைய மேடைகள்லேயே அவர்களோட ரொம்ப நெருக்கமாக இருந்த ஒரு நபர் தான். அதாவது மக்களின் கோரிக்கைகளுக்காக கட்சிகளை மக்களுக்காக செயல்படுங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு சமூக செயற்பாட்டாளர் அவர். அந்த அருள் ஆறுமுகம் அவர்கள் மீது குண்டர் சட்டம் போடப்பட்டுச்சு இதே திமுக அரசின் மூலமாக. அவர் மட்டுமல்ல, 6 பேர் மேல குண்டர் சட்டம் போட்டாங்க இரவோடு இரவாக. அதன் பிறகு வந்த பல்வேறு சமூக அழுத்தங்களுக்காக தமிழ்நாடு அரசு இணங்கி இறங்கி அந்த குண்டர் சட்டங்களை வந்து நீக்கிச்சு. ஆனா அருள் ஆறுமுகம் மீது போடப்பட்டது அப்படிதான் இருந்துச்சு. அதையும் நீக்கி இருந்திருக்கணும் இல்லையா? ஆனால் அதை நீக்கப்படலை அப்படிங்கிறத இங்கே முக்கியமான ஒரு கேள்வியாக பார்க்கப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, அவர் நேரடியாக இந்த மாநில அரசில் அங்கம் வகிக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் அவர்கள் மீதான விமர்சன கணைகளை வந்து நேரடியாக வைத்தார். அவர்கள் எப்படியாக இந்த கார்ப்பரேட் நிறுவனங்களோடு சேர்ந்து கொண்டு நயவஞ்சக சூழ்ச்சிகளை செய்து மக்களுக்கு எதிராக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதனை அப்பட்டமாக வெளிப்படுத்தி பேசினார், எழுதினாரு. அதை மக்கள் மத்தியில கொண்டு போய் பரப்புனாரு.
அதன் காரணமாகத்தான் அவரை குறிவைத்தது அரசு அப்படிங்கிறது தான் இன்று வரைக்கும் இருக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. அதன் பிறகு அவர் வெளியில வந்துட்டாரு, அவர் இன்னைக்கு அவருடைய பணிகளை பார்க்கிறாருங்கிறது வேற. ஆனால் அரசு குண்டர் சட்டத்தை யார் மீது எப்படி பிரயோகப்படுத்துகிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு உதாரணமாக அதை சொல்லலாம் அப்படின்னு சொல்றாங்க சமூக செயற்பாட்டாளர்கள், அரசியல் விமர்சகர்கள், முக்கியமாக பத்திரிகையாளர்கள். இப்போ இதை நம்ம இன்னொரு கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்கணும். இப்போ சவுக்கு சங்கர் அவர்கள் மீது ஒரு குண்டாஸ் ஏற்கனவே போட்டாங்க, அது வந்து ரிஜெக்ட் செய்யப்பட்டு விட்டது. அடுத்தடுத்த வழக்குகளும் இருக்கிறது, அதை வந்து அவர் எதிர்கொள்ள போகிறார். ஆனால் மீண்டும் குண்டாஸை வந்து இப்போ போடுறாங்க அப்படின்னா இதில் ஒரு உள்நோக்கம் இருக்கிறதுன்னு எதிர்த்தரப்பு சொல்றாங்க. அப்படிலாம் ஒண்ணுமே உள்நோக்கம் கிடையாது. அவர் மீதான வழக்குக்கு மீண்டும் போடுவதற்கான அதிகாரம் இருக்கிறது, சட்டத்தில் இடம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி இதை குண்டர் சட்டத்தை ஆதரிக்கக்கூடியவங்க சொல்றாங்க. ஆனால் குண்டர் சட்டம் தமிழ்நாட்டில் பல விவகாரங்களில் தவறாகத்தான் பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத மனித உரிமை செயற்பாட்டாளரும் மக்கள் கண்காணிப்பகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளருமான வழக்கறிஞர் ஹென்றி தீபன் குறிப்பிட்டு பேசியிருக்காங்க. அறப்போர் இயக்கத்துடைய ஜெயராமன் குறிப்பிட்டு பேசியிருக்காங்க. தோழர் தியாகு வந்து பேசியிருக்காங்க. வழக்கறிஞர் பாப்பா மோகன் பேசியிருக்காங்க. இப்படி பல பேர் இந்த குண்டர் சட்டத்தை எதிர்த்து பேசியிருக்கிறாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது ஏன் இந்த குண்டர் சட்டத்தை மீண்டும் இவர்கள் பிரயோகப்படுத்துறாங்க அப்படிங்கிற கேள்வி தற்போது அதிகம் பேரால் எழுப்பப்பட்டு கொண்டு வருகிறது. முனைவர் RK Radhakrishnan வந்து ட்விட்டர் எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு போடும்போது அந்த பதிவில் inexperienced rulers can believe they can do anything, they think they are supreme, history teaches us time and again that people, not the privileged elite, are supreme. அதாவது அனுபவமற்ற ஆட்சியாளர்கள் நினைக்கலாம் அவர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்று, அவர்கள்தான் உயர்ந்தவர்கள் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். வரலாறு நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, காலம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது that people, மக்கள் அவர்கள் ஒரு எலைட்டாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவர்கள்தான் சுப்ரீம் பவர் என்று சொல்லுகிறார். மக்கள்தான் உயர்ந்தவர்கள் என்று சொல்லுகிறார். இப்போ இந்த பதிவு வந்து பார்த்தீங்கன்னா எதை உணர்த்துதுன்னா, அவர் வந்து இந்த குண்டர் சட்டத்தை எதிர்க்கிறார் அப்படிங்கிறத வந்து உணர்த்துகிறது அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. மிக குறிப்பாக இன்னொரு ட்வீட்டையும் வந்து அவர் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அந்த தாஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ட்வீட் ஐடி. அந்த ஐடியில் என்ன போட்டிருக்கிறாங்கன்னா, 91 96 காலகட்டத்தில் அம்மையார் ஜெயலலிதாவினுடைய ஆட்சி அப்படிங்கிறது இப்படி தான் இருந்துச்சு. அவங்க எழுதுறாங்க, no respect for court and none of the institutions. நீதிமன்றங்களுக்கும் மற்ற நிறுவனங்களுக்கும் எந்த விதமான மரியாதையும் கிடையாது. Even Jayalalithaa lost, people always give a fitting lesson. Even after Supreme Court and High Court judgments this is happening. Sorry state of affairs அப்படின்னு சொல்லி 2026 could be a 1996 அப்படின்னு சொல்லி எழுதுறாங்க. இது ஒருத்தருடைய கருத்து. நம்ம இதில் ரொம்ப இந்த கருத்துக்குள்ளே ரொம்ப டீப்பாக போகணும்னு நான் விரும்பலை. பட் இது வந்து சவுக்கு சங்கர் அவருக்கு இந்த குண்டர் சட்டம் தவறு அப்படின்னு சொல்லி தான் இந்த விவகாரங்களை வந்து எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினரான திரு கார்த்திக் ப சிதம்பரம் அவர்கள் என்ன எழுதியிருக்கிறாங்கன்னா, அவர் ஒரு கருத்து போட்டிருக்கிறாரு. அவர் என்ன கருத்து எழுதியிருக்கிறாருங்கிறத நான் உங்களுக்கு அப்படியே படிக்கிறேன். சங்கரோட comments can be below the belt and distasteful. He often indulges in hyperbole and sensationalism, but goondas again is a flagrant overkill and is unacceptable. Another judicial overturn will happen அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறார். அதாவது அவருடைய சில கருத்துகள் அண்டர் the பெல்ட்டாக இருந்திருக்கலாம், நம்ம வந்து ரசிக்கக்கூடியதாக இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் மீண்டும் அவர் மீது கூண்டாஸ் போடுவது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாதது அப்படின்னு சொல்லி எழுதியிருக்கிறாரு கார்த்திக் ப சிதம்பரம். இப்படியாக இந்த குண்டர் சட்டத்தை எதிர்த்த குரல் அப்படிங்கிறது முக்கியமான தரப்புகள்ல இருந்து இன்றுமே எழுந்த வண்ணம் தான் இருக்கிறது. இப்படியாக இந்த குண்டர் சட்டத்தை எதிர்த்து பேசக்கூடியவர்கள் அவங்களுடைய பார்வைகளையும் கன்சிடர் பண்ண வேண்டிய தேவை இங்கு உருவாகி இருக்கிறது அப்படிங்கிறதை பார்க்க முடிகிறது. மிக குறிப்பாக இங்கே இது எல்லாருமே எப்படி கொண்டு போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண் காவலர்களுக்கு எதிராக பேசியிருந்தாரு, அதனால் நம்ம ஃபர்ஸ்ட் கைது பண்ணோம் அப்படிங்கிறதா முதல்ல பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருந்துச்சு. ஆனால் அதன் பிறகு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசன்ட் டைம்ஸில் சவுக்கு சங்கர் வந்து பார்த்தீங்கன்னா திமுக குடும்பத்தை ரொம்ப அட்டாக் பண்ணி பேசியிருந்தார், அவங்கள ரொம்ப டார்கெட் பண்ணியிருந்தார், அதன் காரணமாக தான் அது நடக்குது அப்படிங்கிற ஒரு பேச்சும் வந்து வெளியில அதிகமாக தற்போது உலவி கொண்டிருக்கிறது. காரணம் என்னன்னா, மீண்டும் மீண்டும் ஒருத்தர் குண்டாஸ் நீங்கள் போட முடியாது, பல வழக்குகளை நீங்கள் மீண்டும் மீண்டும் செலுத்த முடியாது, போட முடியாது அப்படிங்கிறது ஒரு ரீசனாக சொல்கிறாங்க. ஸோ இதற்கு பின்னாடி அப்போ வேற யார் இருக்காங்க? அவர் சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்களில் வெளியில் வரும்போதெல்லாம் udhayanidhi அவர்களுடைய, மாண்புமிகு அமைச்சர் udhayanidhi அவர்களுடைய பேரை வந்து பயன்படுத்திக்கிட்டே இருக்காங்க. அப்போ udhayanidhi தான் இதற்கு பின்னால் இருக்கிறாரா அப்படிங்கிற கேள்விகளை எல்லாம் சவுக்கு சங்கருடைய ஆதரவாளர்கள் தொடர்ந்து எழுப்பிய வண்ணமே இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஆர்கே போன்ற ஆட்கள் இன்எக்ஸ்பீரியன்ஸ்டு அப்படின்னு பயன்படுத்துகிறார் ஒரு வார்த்தை. அப்போ அவர் யாரை குறிப்பிடுகிறார்? ஏன்னா அவர் ரொம்ப முதலமைச்சருக்கே ரொம்ப ஒரு நெருக்கமான ஒரு பத்திரிகையாளர் அவர். அப்போ அவர் யாரை குறிப்பிடுறார் அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள் இங்கே வந்து எழுந்து கொண்டிருக்கிறது. மேலும் அரசியல் கட்சிகள் தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு seeman அவர் தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா சவுக்குனுடைய அந்த கமெண்ட்ல அவர் வந்து முரண்பாடு சொல்லியிருந்தார். முன்னாடியே பல பேட்டிகளை பேசும்போதே அந்த டெரகட்டரி கமெண்ட்ஸ் தப்பு தான், அப்படி பேசியிருக்கக்கூடாது, திரு அருண் ஐபிஎஸ் அவர்களை குறித்து அப்படி பேசியிருக்கக்கூடாது, ரொம்ப தவறான விஷயம் தான். ஆனால் அதற்காக கூண்டா சோழதா மற்ற விவகாரங்கள் திரு ஃபெலிக்ஸ் அவர்களை வந்து கைது பண்ணதெல்லாம் ரொம்ப தப்புன்னு சொல்லி தொடர்ந்து ஆதரிச்சு தான் பேசியிருந்தார். அவர் வந்து ஒரு அறிக்கையும் விட்டிருக்கிறார் தற்போது. அந்த அறிக்கை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சவுக்கு சங்கர் மீது மீண்டும் குண்டர் சட்டத்தை பாய்ச்சியிருப்பது கொடும் அரசியல் பழிவாங்கல், பாசத்தின் உச்சம்னு பேசியிருக்கிறாரு. என்ன அப்படின்னா, ஊடகவியலாளரும் அரசியல் திறனாய்வாளருமான தம்பி சவுக்கு சங்கர் மீதான குண்டர் சட்டத்தை கடந்த வாரம் சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து செய்த நிலையில் தற்போது இரண்டாவது முறையாக குண்டர் சட்டத்தை ஏவியிருக்கும் திமுக அரசின் செயல் ஏற்கவே முடியாத அரச பயங்கரவாதம். பெண் காவலர்கள் குறித்து பேசியது உட்பட பல்வேறு வழக்குகளில் தம்பி சவுக்கு சங்கர் பிணை பெற்ற நிலையில் குண்டர் சட்டமும் ரத்தாகியதால் ஒரு சில நாட்கள் விடுதலையாகலாம் என்னும் வாய்ப்பு இருந்தபோது இப்போது மீண்டும் குண்டர் சட்டத்தை பாய்ச்சிருப்பது மோசமான சனநாயக விரோத நடவடிக்கையாகும். கஞ்சா வைத்திருந்தாரென புனையப்பட்ட வழக்கில் சவுக்கு சங்கர் பிணை பெற்றுவிட்ட பிறகும் அதனை அடிப்படையாக கொண்டு மீண்டும் குண்டர் சட்டத்தை செலுத்துவது அப்பட்டமான நீதிமன்ற அவமதிப்பு. சவுக்கு சங்கர் தவறாக பேசியதற்கு அவர் மீதான சட்டப்பூர்வ நடவடிக்கைகளுக்கு இந்திய தண்டனை சட்டமே போதுமானது என சென்னை உயர்நீதிமன்றம் அறிவுறுத்திய போதும் அதனை மீறி இருப்பது கடும் கண்டனத்திற்குரியது. மக்களுக்கு எதிரான குற்றங்களில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு பொது அமைதியை கெடுக்கும் சமூக விரோதிகள், வழக்கொள்ளையர்கள், வன்முறையாளர்கள், பாலியல் குற்றவாளிகள் போன்றோரை கைது செய்து ஓராண்டு முடக்குவதன் மூலம் குற்றங்களை தடுக்க பயன்படுத்தப்படும் குண்டர் எனும் தடுப்பு காவல் சட்டத்தை அவதூறு வழக்கின் கீழ் கைது செய்யப்பட்ட சவுக்கு சங்கர் மீது பயன்படுத்துவது வெளிப்படையான அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கையாகும். அரசுக்கு எதிராக கருத்து தெரிவிப்பவர்கள் மேல் பொய்யாக வழக்குகளை புனைவதும் சிறைக்குள் வைத்து தாக்குவதும் பலமுறை குண்டர் சட்டத்தை முறைகேடாக பயன்படுத்தியதுமான திமுக அரசின் தொடர் போக்குகள் யாவும் பாசிசத்தின் உச்சமாகும். ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசு புலனாய்வுத்துறை, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, தேசிய புலனாய்வு முகமை போன்ற அதிகார அமைப்புகளை பயன்படுத்தி எதிர்க்கட்சியினரையும் போராட்டக்காரர்களையும் முடக்கிறதென்றால் தமிழ்நாட்டை ஆளக்கூடிய திமுக அரசு உளவுத்துறையையும் காவல்துறையும் பயன்படுத்தி ஊடகவியலாளர்களையும் ஜனநாயக சக்திகளையும் அச்சுறுத்த முற்படுகிறது. சமூக வலைதளங்களை மக்களின் குறைகளை அறிந்து கொள்ள உதவும் கருவியாக அரசு பார்க்க வேண்டுமே ஒழிய குறைகளை சொல்லும் நபர்களை அடக்கி ஒடுக்க முயற்சிக்க கூடாது என சென்னை உயர்நீதிமன்றத்தின் மாண்பமை நீதிபதிகள் கூறிய பிறகும் அடக்குமுறையை ஏவி சவுக்கு சங்கரை பழிவாங்க துடிக்கும் திமுக அரசின் கொடுங்கோல் போக்கை வன்மையாக எதிர்க்கின்றேன். ஆகவே விடியல் அரசு என கூறிக்கொண்டு ஊபி யோகி ஆதித்யநாத் ஆட்சியை பின்பற்றி மக்களின் துன்ப துயரங்களையும் அவலங்களையும் இன்னல்களையும் பேசுவோரின் குரல் வலையை நெரிக்கும் சகிப்புத்தன்மையற்ற திமுக அரசின் அடாவடித்தனங்களுக்கும் அட்டூழிய போக்குகளுக்கும் மக்கள் முடிவுரை எழுதும் நாள் வெகு தொலைவில் இல்லை என கூறி எச்சரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி திரு seeman இரண்டு பக்க அறிக்கையை வந்து எழுதியிருக்கிறாரு. இதுவும் தற்போது சமூக ஊடகங்களில் பரவலாக பேசப்படும் பொருளாக மாறி இருக்கிறது. எனவே சவுக்கு சங்கர் மீது இரண்டாவது குண்டாஸ் அப்படிங்கிறது பல விதமான விவாதங்களை வந்து கிளப்பி இருக்கிறது. மனித உரிமை தளத்திலையும் சரி, மற்ற அரசியல் தளத்திலையும் சரி, இது சரி என்போரும் ஆதரிப்போரும் இருக்கிறாங்க. அரசை ஆதரிப்பவர்கள், திமுக ஆதரிப்பவர்கள் இருக்கிறாங்க. இல்லைங்க இது தவறுதான், இத்தனைக்கும் திமுகவுடைய கூட்டணியில் இருந்து கொண்டிருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய எம்பி மரியாதைக்குரிய கார்த்தி சிதம்பரம் சொல்றாரு, மூத்த பத்திரிகையாளரும் தலைவர் RK அவர்களும் வந்து சொல்றாங்க. இப்படியான ஒரு பார்வையும் இங்கு அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க முடியாத இருக்கிறது, மறுக்க முடியாத ஒரு பக்கம் அதுவாக இருக்கிறது. ஒரு முறை மூத்த ஊடகவியலாளர் ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்ட போது ஒரு தோழர்கள்ட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கே இருக்கிற ஒரு மூத்த அரசியல் செயற்பாட்டாளர், ஒரு அரசியல் ஒரு ஆளுமைன்னு சொல்லலாம் அவரை, அவர் சொல்லும்போது ஃபெலிக்ஸ் ஜெரால்டுடைய கைது அப்படிங்கிறது எனக்கு வந்து அதிர்ச்சி கொடுக்கல, ஆனால் அவருடைய கைதை பற்றி பேசாமல் இருப்பது அதிர்ச்சி கொடுக்குதுன்னு சொல்லி எங்களை போன்ற பல பேர்கிட்ட வந்து ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தாங்க. அந்த கருத்து ரொம்ப ஷாக்கிங்காக இருந்துச்சு எங்களுக்கெல்லாம். அப்படியான ஒரு போக்கு வந்து தமிழ்நாட்டில் நீடிச்சுக்கிட்டு இருக்கு, நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னார். அதே போல தான் ஒரு தனி நபர் மீதான ஒரு விமர்சனம் இருக்குது, ஒரு தனி நபர் மீதான ஒரு மாற்று கருத்து இருக்குதுன்னா அதை வந்து எப்படி மோதணும் அப்படிங்கிறதுக்கான முறைகள் இருக்குது. ஆனால் இங்கே பல இப்போ சீமானோட அறிக்கையை வாசிச்சோம், நம்ம பல மற்றவருடைய விஷயங்களையும் கேட்கும்போது ஒரு அரச ஸ்டேட்டோட பவரை பயன்படுத்தி கொண்டு ஒரு இண்டிவிஜுவல் பர்சனை வந்து எவ்வளோ தூரம் வேணால் நம்மளால் நசுக்க முடியும், அதற்கான உதாரணம் தான் இது அப்படின்னு இன்னைக்கு இதை விமர்சிப்போரும் இதை எதிர்ப்போரும் தொடர்ந்து தங்களுடைய பதிவுகளை வந்து பதிவு பண்ணிட்டு வராங்க. எப்படி போக போகிறது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த விவகாரத்தை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மற்றும் ஒரு கலைஞர் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.